ஓம் ஸ்ரீ குருப்பியோ நமக. நன்றாக குரு வாழ்க, குருவே துணை. Parabramma rudra gayathri gnanasthalathin நண்பர்களுக்கு வணக்கங்களும் வாழ்த்துக்களும் கூறி இந்த பதிவில் கடக லக்னத்திற்கு செவ்வாய் கிரகம் சனி கிரகம் ஒரு ரகசிய ஒப்பந்தம், அதாவது பாதசாரம் ரீதியாக ஒரு சுப பார்வை பார்க்குறதுல அம்சத்தில் ரெண்டு கிரகமும் ஒரே கட்டத்தில் வருது, அது என்ன பண்ணுங்கிறதுக்கு பார்ப்போம். இப்போ பன்னெண்டில் இருக்கார் நமக்கு வக்கர செவ்வாய். நம்ம லக்னத்துக்கு பன்னெண்டாம் இடத்துல வக்கர செவ்வாய் குருவனுடைய புனர்பூச ரெண்டாம் பாதத்தில் இருக்கார். அதே மாதிரி நமக்கு அட்டம சனி, எட்டில் சனி, பூரட்டாதி நட்சத்திரம் ரெண்டாம் பாதத்தில் இருக்கார். இந்த ரெண்டாம் பாதங்கிறது வந்து ரிஷபராசியில் அம்சமாக விழுகும். அப்போ செவ்வாய் கிரகமும் சனி கிரகமும் அம்சத்தில் சேர்ந்துக்கிறாங்க, ராசி கட்டத்தில் பார்த்துக்கிறாங்க, ஒரு சுப பார்வை பார்த்துக்கிறாங்க. இப்போ நம்மளுடைய சிஸ்டத்தில் பார்வைங்கிறது இப்படித்தான். ஒரு நட்சத்திர பாதசாரத்தில் ஒரு ரெண்டு கிரகங்கள் எங்கே இருந்தாலும் அது வந்து ட்ரையாங்கிளாக வேலை செய்யும், அந்த சுபத்துவம் இருக்குது. இப்போ நமக்கு யார் நல்லவர் யார் கெட்டவர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நட்சத்திர ரீதியாக சனி நல்லவர் தான். லக்னத்தில் தான் பூச நட்சத்திரம் இருக்குது, சனியினுடைய நட்சத்திரம். நமக்கு அஞ்சாம் இடமான விருச்சிக ராசியில் தான் அனுஷ நட்சத்திரம் இருக்குது. நமக்கு ஒன்பதாம் இடமான மீன ராசியில் தான் உத்திரட்டாதி நட்சத்திரம் இருக்குது. அப்போ சனி நமக்கு நல்லவர் தான், நம்ம சிந்தனையை வளப்படுத்துகிறவர், நமக்கு நிதான போக்கை கொடுத்து, நமக்கு தெய்வ அனுகூலத்தை கொடுத்து, நமக்கு அறிவு டெவலப்மெண்ட்டு, வளர்ச்சி, பொதுஜன தொடர்பை உருவாக்குறது, நேச்சராக எல்லா ஸ்கில்லையும் கொடுக்குறவர் சனி தான். ஆனால் அவர் இப்போ அவஸ்தையில் இருக்கார், எட்டில் இருக்கார். நல்லவர் கெட்ட ஸ்தானத்தில் இருக்கிறாருன்னு தான் நம்ம பொருள் எடுத்துக்கணும். அது குருவுடைய நட்சத்திரத்தில் இருக்கார். சரி, செவ்வாயும் நல்லவர் தானே அப்படின்னு பார்த்தா ஆதிபத்திய ரீதியில் நல்லவர். நம்ம லக்னத்துக்கு அஞ்சாம் அதிபதி அப்படின்னு எடுத்துக்கலாம், பத்தாம் அதிபதினு எடுத்துக்கலாம். ஆனால் செவ்வாயினுடைய நட்சத்திரம்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா மூணு ஏழு பதினொன்றுலேயும் இருக்குது, நாலு எட்டு பன்னெண்டுலேயும் இருக்குது. இந்த நாலு எட்டு பன்னெண்டுங்கிறது நமக்கு கெடுதலை செய்யக்கூடிய ஒரு ஸ்தானம். அந்த ரீதியில் செவ்வாய் நமக்கு கெட்டவர். அப்போ நல்லவர் கெட்ட ஸ்தானத்தில் இருக்கிறாரு, கெட்டவர் கெட்ட ஸ்தானத்திலே இருக்கார். பன்னெண்டுலேயும் கெட்ட ஸ்தானம் தான், எட்டும் கெட்ட ஸ்தானம். ஆனால் லக்னத்துக்கு இந்த ரெண்டுமே கெட்டது தானுங்க. நம்ம லக்னம் அப்படிங்கிறது நம்ம உயிர், நம்மளுடைய செயல்திறன், நம்மளுடைய தோற்றம், நம்ம ஆரோக்கியம், நமக்கு உண்டான ஸ்ட்ரென்த்து எல்லாமே லக்னம்தான். அப்போ எட்டாம் இடம்ங்கிற ஒரு கெட்ட ஸ்தானத்தில் சனியும் பன்னெண்டாம் இடம்ங்கிற ஒரு கெட்ட ஸ்தானத்தில் செவ்வாயும் இருக்கிறது.
அவர் ரெண்டு ஒரே பாதசாரத்தில் ரெண்டு பேரும் ஒரு சுப பார்வை கனெக்ஷன் பண்ணிக்கிறது, அம்சத்தில் ரெண்டு பேரும் ஒரே கட்டத்தில் சேர்றது, இதெல்லாம் எட்டு பன்னெண்டுங்கிற ஒரு பிரச்சனையை கொடுக்குது. அப்போ தொழிலை கெடுக்காது. எட்டாம் இடமும் பன்னெண்டாம் இடமும் பத்தாம் இடத்துக்கோ ஆறாம் இடத்துக்கோ பெருசாக விரோதம் பண்ணாது. ஆனாலும் கூட லக்னத்துக்கு ஒரு கஷ்டத்தை கொடுக்கும், ஒரு வலிவேதனை கொடுக்கும், தேவையில்லாத ஒரு ஸ்ட்ரெஸ்ஸை கொடுக்கும், மன அதிருப்தியை கொடுக்கும். ஒரு சிலருக்கு பார்த்திங்கன்னா முடியலை, என்னால் முடியவே முடியல, எங்கேயாவது போயிடணும் அல்லது என்னவாவது பண்ணிக்கணும், என்னால் முடியலைங்கிற அளவுக்கு செய்கிற பாவம் தான் எட்டு பன்னெண்டு. அப்படிப்பட்ட எட்டு பன்னெண்டில் இந்த ரெண்டு கிரகங்களுடைய கனெக்டிவிட்டிங்கிறது நம்ம ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். சரி, எல்லாருக்குமே இது பொருந்துமா அப்படின்னு கேட்டால், சனி கிரகமோ செவ்வாய் கிரகமோ நம்மளுக்கு தசையிலேயோ புத்தியிலேயோ அந்தரத்துலேயோ சூட்சுமத்திலேயோ நடந்ததுன்னா இது பொருந்தும். இது மெயினாக இந்த ஒரே பாதசாரத்தில் கனெக்டிவிட்டி ஆகிறது வந்து வெறும் பதினாலு நாட்கள் தான். இப்போ ஒன்றாந்தேதியிலிருந்து பிப்ரவரி பதினாலு வரைக்கும் கணக்கெடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமும் நட்சத்திரம் ஒன்றில் தான் இருக்க போகுது. பட் அம்சத்தில் சேர்க்கை பெறுறது இந்த பதினாலு நாட்கள் தான். அதனால் இந்த பதினாலு நாட்களில் நம்ம என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டால், உறவுகள்கிட்ட பதனமாக நடந்துக்கணும், ரொம்ப ரொம்ப பொறுமையாக இருக்கணும், சகிப்புத்தன்மையோடு இருக்கணும், ஆரோக்கியத்திலும் கவனமாக பார்த்துக்கணும், எதிர்பாராத அசம்பாவிதங்கள் ரிஸ்க்குகள் எடுக்காத அளவுக்கு நம்மளுடைய பயண திட்டங்களையோ ஒரு வண்டி வாகனங்களை இயக்கிறதுலையோ நம்ம கவனம் செலுத்தணும். ஏனென்றால் எட்டாம் இடம் வந்து விபத்து ஸ்தானம், பன்னெண்டாம் இடம் வந்து மருத்துவ செலவு ஸ்தானம். அப்போ அந்த விஷயத்துலையும் பார்த்துக்கணும். அப்போ ஒருத்தர் பணம் கொண்டு போய் வியாபாரம் பண்ணுறது அப்படிங்கிறத கெடுக்கிறதுல எட்டாம் இடம் வேலை செய்யும். உறவுகள் சார்ந்த வகையில் நமக்கு வலி வேதனை தர்றதுலேயே எட்டாம் இடம் வேலை செய்யும். அப்போ நம்ம வேலைன்னு போயிட்டோம்னா நம்ம வந்து ஒரு உழைப்பு செய்கிறோம் அப்படின்னா அதுக்கு ஒன்றும் பண்ணாது. எட்டாம் இடம் வந்து கொஞ்சம் ஒர்க்லோடு அதிகமாக கொடுக்கும். அதன் மூலமாக ஒரு டயர்ட்னஸை கொடுக்கும், வலி வேதனை கொடுக்கும், அது கூட சமாளிச்சிக்கலாம். ஆனால் அதே நேரத்தில் ஒரு ஞாபக மறதினால ஒரு பணத்தை இழக்கிறது, அல்லது ஒருத்தர் உறவுகள் முறையில் பேசும்போது தேவையில்லாத பேச்சு, அதனால் வந்து பெரிய சண்டையாயிடுறது, ஒரு வம்பை விலைக்கு வாங்குறோன்னு சொல்ல முடியும், அந்த மாதிரி ஆயிடுது. அதில் கவனமாக இருக்கணும். அதே போல் தான் பன்னெண்டாம் இடம்ங்கிறதுல பார்த்திங்கன்னா ஒரு பிரயாணம் பண்ணுறதாகட்டும், இடம் விட்டு இடம் போகிறது, அதே நேரத்தில் ரகசிய செயல் திட்டங்கள் செய்கிறோம் அப்படின்ற ஒரு பேர் வழியில் யாருக்குமே தெரியாது, நம்ம வந்து ரகசியமாக அதை பண்ணிடலாம் இதை பண்ணிடலான்னு ஒரு ஆசையினால் உந்துதல் பேரில் ஏதாவது செய்ய போய் அதனால் கஷ்ட நஷ்டத்தை அனுபவிக்கிறது. இப்போ ஒரு வேலை செய்கிற இடத்துலையே நம்ம ஒரு தப்பு செஞ்சுட்டு அது தெரிஞ்சால் தானே நமக்கு பாதிப்பு வரும், தெரியாட்டி செய்யும் போது பாதிப்பு இருக்காதுன்னு செஞ்சு துணிஞ்சு செஞ்சிடுறாங்க இல்லையா? ஆனால் ஏதோ ஒரு பிரச்சனையில் மாட்டி அந்த தப்பு வெளியே தெரிஞ்சு அதனால் அவமானப்படுறது, அதனால் வேலை பறி போகிறது முதல் கொண்டு நம்ம மேலே ஆக்ஷன் எடுக்கிறது முதல் கொண்டு நடக்குது இல்லையா? இதுக்கு காரணம்தான் இந்த எட்டு பன்னெண்டு. அப்போ எந்த விதத்துலேயும் உறவுகள் சைட்லேயும் சரி, பணம் புழங்கிறது, இது மாதிரி விஷயங்கள், மறைமுக செயல்பாடுகள், இது மாதிரி ரகசிய செயல் திட்டங்கள், இதில் எல்லாம் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கிட்டாலே இந்த பதினாலு நாட்களை நம்ம கடந்துடலாம். இந்த ரெண்டு பேரும் ஆப்போசிட் ஆப்போசிட்டான கிரகங்கள், ஒன்றுக்கு ஒன்று முரண்பாடான கிரகங்கள், ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒத்துழைப்பு தராத கிரகங்கள். அதனால் நம்ம இதில் கவனம் செலுத்தணும். இப்போ நம்ம குழந்தைகள் சம்மந்தப்பட்டது, அவங்களுடைய ஸ்டடீஸு அல்லது அவங்களுடைய திறமைகள், அவங்களுடைய செயல்பாடுகள், அவங்களுக்கு ஏற்படக்கூடிய ஒரு வலி வேதனைகள், அதன் மூலம் நமக்கு ஏற்படக்கூடிய செலவுகள், இப்படியும் நடக்கும். கணவன் மனைவி உறவு சார்ந்து வாக்குவாதங்கள் ஏற்படுறதுனால பெரிய சண்டையாக மாறி பிரிவினைகள் பேசுகிற அளவுக்கும் போகிறதும் நடக்கும். பேரண்ட்ஸுக்கிட்ட சண்டை போடுறதுலேயும் நடக்கும். பூர்வீக சம்மந்தப்பட்ட சொத்து தகராறு பிரச்சனைகள், அதன் மூலமாக நமக்கு வழக்கு சார்ந்து இதை இப்போ ஒரு டென்ஷனை கொடுக்குற வகையிலையும் நடக்கும். ஸோ அதனால் இந்த காலகட்டத்தில் இதையெல்லாம் பிளான் பண்ணிவிட்டு நமக்கு திசாபுத்தி அந்தர சூட்சமாக நடந்தால் கொஞ்சம் கவனம் செலுத்தி நம்ம அதுக்கு தகுந்த சகிப்புத்தன்மையோடு வாழ கற்றுக்கிட்டோம்னா நம்ம ஈஸியாக இந்த காலகட்டத்தை கடந்து போகலாம்னு சொல்லி நிறைவு செய்கிறேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்கள் தனிப்பட்ட ஜாதக பலாபலன்களை என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொண்டு பலன் பெறுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் ஜேஎம்எஸ். நன்றி, வணக்கம்.